உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ வீட்டில் வந்துட்டு பாட்டிக்கு சிந்து வந்துட்டு ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்பப்போ சுகர் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு டைமுக்கு மாத்திரை கொடுக்கறது, அப்புறம் சாப்பிட்றதெல்லாம் வந்துட்டு கரெக்டாக கொடுக்கறது, இந்த மாதிரி ரொம்பவும் அக்கறையாக பார்த்துட்டு இருக்கும்போது சாரதாமாக்கு இதை பார்க்கும்போது கடுப்பாகுது. அப்போ வந்து காவேரி அப்புறம் கங்கா அப்புறம் உங்க சாரதாமா மூணு பேருமே உட்காந்துட்டு இருக்கும்போது சாரதாமா அப்படியே முறைச்சிக்கிட்டே சிந்துவை பார்த்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு கங்கா, அம்மா எதுக்குமா இப்போ அவளை அப்படி முறைச்சிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இல்லடி போனா போதுன்னு அந்த முத்துமலர் வந்து சொல்றா, காவேரி மாதிரி இவ இருக்காளாம்ல, காவேரி மாதிரி அவ மூஞ்சிய பாரு, காவேரி மாதிரி அடி இருக்கா, காவேரி எப்படி இருக்காடி, இவ எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏமா இதை போயாமா இப்ப நீ யோசிச்சுட்டு இருக்கா, அவங்க என்னைக்கோ சொன்னத அப்படிங்கிறாங்க. என்னைக்கோ சொன்னாலும் அவ எப்படி அப்படி சொல்லலாம், அவ மூஞ்சியும் ஆளும் என் பிள்ளை எவ்வளவு அழகா இருக்கா காவேரி அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி அந்த இடத்துல சிரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்ச நேரத்திலே பார்த்தா சிந்து அங்கேருந்து முடிச்சுட்டு இந்த சைடு இப்படி நகர்ந்து வரும்போது டக்குன்னு காவேரி கூப்பிடுறாங்க, சிந்து இங்கே வா அப்படின்னுட்டு. சரின்னு சொல்லிட்டு வந்தா சொல்லுங்கக்கா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன கொடுத்துட்டீல, அதெல்லாம் ஃப்ரீயாக தானே இருக்கா, வா வந்து உட்காரு அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்றாங்க. இல்லை பரவாயில்ல உட்காரு வா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாம் அப்படின்றாங்க. சரின்னு வந்து அவங்க ஒரு மாதிரி தயங்கி தயங்கி உட்காடுறாங்க. ஏன் இப்படி உட்காந்துட்டு இருக்க, ஃப்ரீயாக உட்காரு அப்படின்றாங்க. ஆ சரிங்கக்கா அப்படின்னு சொல்லி உட்காரும்போது, ஆமாம் நீங்கள் பாட்டுக்கு எதுவுமே எடுக்காம வெறும் ட்ரெஸ்ஸு உங்கள் திங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களே, கத்தாரில் இருந்து அப்போ நீங்கள் அங்கே வீடு தான் இல்லைன்னு சொல்கிறீங்க, அப்போ வீட்டில் இருந்த திங்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை ஏங்கா கேட்குறீங்க, அது பெரிய கதை அப்படின்றாங்க. அப்படி என்ன கதை சொல்லேன் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சாரதாமா சொல்கிறாங்க. அது இல்லை, நாங்கள் ஏற்கனவே அங்கே கடன் நிறைய ஆயிடுச்சா, அப்பா தான் அங்கே ஏகப்பட்ட கடனை சேர்த்து வச்சுட்டாரு, அதனால கடன்காரங்கெல்லாம் வந்து வீட்டில் இருந்த எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, எங்களுக்கு வேறு வழியே இல்லாமல் தான் இங்கே வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, ஓ அவ்வளோ கடன் இருந்துச்சா அப்படின்றாங்க. ஆமாம் உங்களுக்காவது அப்பா அந்த வீட்டையாவது விட்டுட்டு போயிருக்காரு, எங்களுக்கு ஃபுல்லாக கடனை தான் விட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே பாவமாக சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, சரி சிந்து, அப்போ நீங்கள் அங்கேருந்து என்னென்னலாம் எடுத்துகிட்டு வந்தீங்க, ட்ரெஸ்ஸு சர்டிஃபிகேட் இது மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தீங்களா அப்படின்றாங்க. இல்லைக்கா அங்கேருந்து கிளம்பும் போதே கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுக்கும் போதே என்னோட சின்ன வயசு ஃபோட்டோலாம் இருந்ததா, அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ சின்ன வயசு ஃபோட்டோலாம் இருந்ததா, எடுத்துகிட்டு வாயேன், நாங்கள் தான் உன்னை பார்த்ததே இல்லைல்ல, சின்ன வயசில் நீ எப்படி இருந்தேன்னு பார்க்கலாம் அப்படிங்கும்போது, ஏங்க்கா நீங்கள் வேற அதெல்லாம் பார்க்குற மாதிரிலாம் இருக்காது அப்படிங்கிறாங்க. ஏ உங்கள் அம்மா தான் சொன்னாங்களே என்ன மாதிரி நீ இருக்கன்னு சொல்லிட்டு, எங்க எடுத்துகிட்டு வாயேன் பார்ப்போம், என்ன மாதிரி நீ இருக்கியா இல்லையான்னு அந்த குழந்தை ஃபோட்டோவில் தெரியுதான்னு பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்படியாக்கா நிஜமா எடுத்துகிட்டு வரவா அப்படின்றாங்க. போய் எடுத்துகிட்டு வா பார்க்கலாம் அப்படின்றாங்க. சரி நான் அவங்க அங்கேருந்து போயிட்டு அவங்க ஃபோட்டோஸ் எல்லாமே போடு, அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே ஒரு ஃபைலில் போட்டு வச்சுருக்காங்க. அந்த ஃபைலை அப்படியே அவங்க தூக்கிட்டு வராங்க. அங்கேருந்து முத்துமலர் பார்த்துட்டு, ஏ எங்கடி எடுத்துகிட்டு போகிற அப்படின்றாங்க. இருமா இதை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தா இந்த ஃபைலை பக்கத்தில் வச்சுட்டு இந்த ஃபோட்டோஸ்லாம் அவங்க காட்டிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அவங்க பார்த்துட்டே இருக்கும்போது பார்த்தா கரெக்டாக பசுபதியோட கால் வந்துடுது. சிந்து வந்து மடியில் வச்சுட்டு இந்த ஃபோனை வச்சுட்டு அவங்க இதெல்லாம் காட்டிட்டு இருக்கும்போது கால் வரதை அப்படியே யாருக்கும் தெரியாமல் இப்படி மறைச்சிட்டு, அக்கா நீங்கள் பார்த்துட்டு இருங்க, இதை நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வெளியில் பசுபதி காலுங்கும் போது வெளியில் போயிட்டு அவங்க பேசுகிறாங்க. ஏதோ ஒரு சீரியஸாக பேசுகிறாங்க அப்படிங்கிறதையும் காவேரி நோட் பண்ணுறாங்க. இவ்வளோ நேரம் நல்லா தான் நம்ம கிட்ட சிரிச்சு பேசிகிட்டு இருந்தா இப்போ இந்த ஃபோன் வந்தோடனே எதுக்கு இவ இப்படி பதறா, அதுவும் நம்மளை பார்த்து பார்த்துட்டு வேற பேசுகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி பார்க்குறாங்க. ஸோ சிந்துவுமே இதை பார்த்துட்டு காவேரி அக்கா நம்மளை பார்க்குறாங்க அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுட்டு உடனே அப்படி பேசிட்டே இருக்கும்போது பசுபதி வந்து முத்துமலர் கிட்ட ஃபோனை கொடுக்க சொல்கிறாரு. உடனே ஒரு நிமிஷம் இருங்க, நான் வீட்டுக்கு போய் தான் கொடுக்கணும், நான் இங்கே இருக்கேன் விஜய் வீட்டில் அப்படிங்கிறாங்க. போய் கொடு அப்படின்னு சொல்லும்போது அப்படியே நேராக ஃபோன் பேசிக்கிட்டே நேராக முத்துமலர்கிட்டையும் போயிடுறாங்க. ஸோ அங்கே போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் பசுபதி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அவங்க பேசிட்டு வரதுக்குள்ளார பார்த்தா இங்கே ஒரு டென் மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுது. ஸோ அப்போ கங்கா சும்மா பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்தவங்க ஃபைல் பக்கத்தில் இருக்கனால இதில் என்ன தான் வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அதை எடுத்து ஓப்பன் பண்ணி எல்லாத்தையுமே எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அதில் பார்க்கும்போது சிந்துவோட அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே இருக்குது. ஸோ அதை பார்க்கும்போது கங்காக்கு ரொம்பவுமே ஷாக் ஆகுது. ஏய் காவேரி, இதை பாத்தியாடி அப்படின்றாங்க. என்னக்கா எதுக்கு இப்போ அவளோடதெல்லாம் எடுத்து நீ நோண்டிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஏய் இதை நான் நோண்டினதுனால தான் எனக்கு ஒரு விஷயமே தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. என்னக்கா அப்படிங்கிறாங்க. உடனே சாரதாமா என்னடி அப்படி என்னடி விஷயம் அப்படிங்கிறாங்க. அம்மா இங்கே பாருமா அப்படின்றாங்க. ஏய் எதையாவது சொல்லேடி, பாரு பாருன்னா என்னத்தை பார்க்கறது அப்படின்னோடனே காவேரி டக்குன்னு இங்கே கூட நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு பார்க்குறாங்க. பார்த்தோன்னே காவேரியும் ஷாக் ஆகுறாங்க. சாரதாமாக்கு ஒன்றுமே புரியல. யாராவது சொல்லுங்களேண்டி, இப்படியே பார்த்துட்டே இருந்தீங்கன்னா எனக்கு என்னடி தெரியும் அப்படின்றாங்க. அம்மா கா இங்கே பாருமா, சிந்து வந்துட்டு ஆர்ட்ஸ் முடிச்சிருக்கான்னு சொல்லி சர்டிஃபிகேட் வச்சிருக்காமா, இவ நர்சிங் தானே முடிச்சேன்னு சொன்னா, அதனால தானே நம்ம வந்து பாட்டியை பார்த்துக்கிறதுக்கு அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. எனக்கு என்னடி தெரியும், நீங்கள் தான் சொன்னீங்க அவ சொன்னான்ட்டு நீங்களா போய் வேலைக்கு சேர்த்தீங்க, ஆர்ட்ஸ்னா என்னடி அப்படிங்கிறாங்க. அம்மா இவ இன்ஜினியரிங் அந்த மாதிரிலாம் கூட இல்லைம்மா, இந்த பிஏ பிகாம் இந்த மாதிரி படிப்பாங்கல்ல அந்த மாதிரி படிச்சிருக்காமா இவ அப்படின்றாங்க. அப்படின்னா அதை படிச்சுட்டு நர்சிங்லாம் பண்ண முடியாதாடி அப்படின்றாங்க. அம்மா அது வேற கோர்ஸுமா இது வேற கோர்ஸுமா, எப்படிம்மா பண்ண முடியும் அப்படின்றாங்க. உடனே சரி அதை முடிச்சுட்டு எதுவும் இது பண்ணியிருப்பாளோ என்னவோ அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல வந்துட்டு டவுட் வந்தது. ஏன்னா கிருஷ்ணா மேலே ஒரு கண்ணு வச்சுக்கோன்னு சொல்லிட்டு விஜய் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. இவளும் வந்து ஃபோன் இப்படி பார்த்து பார்த்துட்டு பேசிட்டு போறா, அப்போ இதில் ஏதோ இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்டிஃபிகேட்டை வந்துட்டு அக்கா நீ அந்த சர்டிஃபிகேட்டை மட்டும் தனியாக எடுத்து வச்சிரு அப்படின்றாங்க. ஏய் எதுக்குடி வந்து காணான்னு தேட போறா அப்படின்றாங்க. நீ எடுத்து வை நான் சொல்கிறேன் அப்படின்னோடனே சரி நான் அதை மட்டும் எடுத்து வச்சிடுறாங்க. ஸோ திரும்ப அங்கேருந்து வந்துட்டு சிந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்து சிரிச்சுட்டு சாரிக்கா ஒரு முக்கியமான கால் ஃப்ரெண்டு பேசுனனால தான் போய் பேசிட்டு வந்தேன், ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னோடனே ஓ ஓகே ஓகே காலேஜ் ஃப்ரெண்டா அப்படிங்கிறாங்க. ஆ ஆமாக்கா அங்கே இருந்த ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிறாங்க. சரி சரி ஓகே. ஆமாம் சிந்து நீ இந்த நர்சிங்லாம் எங்கே படித்த அப்படின்னோடனே இது என்னக்கா கேள்வி, இப்போ தான் நாங்கள் இங்கேயே வந்திருக்கோம், எல்லாமே நான் கத்தாரில் தான்க்கா படித்தேன் அப்படிங்கிறாங்க. ஓ அப்போ நீ நர்சிங் தான் உன்னோட மேஜரேவா அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா நான் பிஎஸ்சி நர்சிங் தான் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. பிஎஸ்சி நர்சிங்கா நீ பண்ண அப்படின்றாங்க. ஆமாக்கா. சரி கத்தாரில் எந்த காலேஜ் அப்படின்னோடனே அக்கா என்னக்கா ஏன்க்கா இப்போ திடீர்னு இப்படி கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. இல்லை நீ ஆர்ட்ஸ் முடிச்சியோன்னு நான் நினச்சேன் அப்படின்றாங்க. இந்த இடத்துல வந்துட்டு அப்படியே சிந்துக்கு ஒரு மாதிரி ஆகுது. என்னக்கா அப்படின்னாங்க. இல்லை இல்லை சும்மா தான் உன்னோட ஆக்டிவிட்டீஸ் நீ பண்ணுறதெல்லாமே வந்துட்டு ஏதோ ஆர்ட்ஸ் எதுவும் படிச்சிருப்பியோன்னு எனக்கு தோணுச்சு அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து அவங்க கடகடன்னு வேக வேகமாக ஃபைலில் எடுத்து வைக்கிறாங்க. ஒருவேளை ஃபைல் எதுவும் இவங்க பார்த்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எடுத்து வச்சுட்டு வேக வேகமாக அவங்க வீட்டுக்கும் போயிடுறாங்க. சரிக்கா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு அது எல்லாத்தையுமே ரொம்ப பரபரப்பாக வந்து எல்லாத்தையுமே செக் பண்ணுறாங்க. முத்துமலர் பார்த்துட்டு என்னடி நீ பாட்டுக்கு எடுத்துகிட்டு போனால் எடுத்துகிட்டு வந்து இப்போ வேக வேகமாக தேடிட்டு இருக்க, என்னத்தை தேடிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஐயோ போச்சுமா போச்சு எல்லாமே போச்சு அப்படின்றாங்க. என்னடி நடந்துருச்சு, என்னாச்சு, எதாவது மாட்டிக்கிட்டியா அப்படின்றாங்க. ஆமாம்மா இப்போ காவேரி அக்கா உட்காந்து என்கிட்ட நோண்டி நோண்டி கேட்டுட்டு இருந்தா, நான் பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு வந்தேன், கடைசியில் நீ ஆர்ட்ஸ் படிச்சிருக்க மாதிரி இருக்குன்னு சம்மந்தமே இல்லாமல் எதுக்குடா பேசுகிறாங்கன்னு தோணுச்சு. நான் அந்த பசுபதி ஃபோன் பண்ணதில் உன்கிட்ட கொடுக்க சொன்னனால நான் பாட்டுக்கு ஃபைல் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேம்மா, இங்கே பாரு என்ன நடந்திருக்குன்னு அப்படின்றாங்க. என்னடி ஆச்சு, பார்த்துட்டாங்களா அப்படிங்கிறாங்க. அம் அம்மா பார்த்தது மட்டும் இல்லை, என்னோட சர்டிஃபிகேட்டே காணோம் அப்படின்றாங்க. ஐயோ அப்போ அவளுக்கு எடுத்துட்டாளுங்களாடி அப்படின்றாங்க. போச்சு, நான் இதுக்கு தான் படித்து படித்து சொன்னேன் அப்படின்னு. என்ன தேடி படித்து படித்து சொன்னேன், உன்னை யாரடி இப்போ அவள்கிட்ட இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் காட்ட சொன்னது அப்படின்றாங்க. அம்மா ஃபோட்டோஸ் அதில் இருந்ததுனால நான் ஒரு ஆர்வத்தில் எடுத்துகிட்டு போயிட்டேமா, அதில் வந்து என் சர்டிஃபிகேட் இருந்ததுங்கிறதே நான் மறந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ ஜாக்கிரதையாக நம்ம இருக்கணும், என்ன மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கோம், இப்படி தான் நீ அசால்ட்டாக இருப்பியாடி, இது இப்போ பசுபதிக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. அம்மாம்மா நீ எதுவும் அதெல்லாம் சொல்லிக்காத, நான் பார்த்து ஏதாவது பண்ணிக்கிறேன், அங்கே தானே வீட்டில் இருப்பேன், அவங்களாம் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் நான் என்னென்னு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. என்னமோடி மாட்டிக்காத அவ்வளோதான் சொல்லுவேன் அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு திரும்ப நைட்டு வந்துட்டு கரெக்டாக பாட்டிக்கு எல்லாம் பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு சிந்து வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு அதே மாதிரி பாட்டி டேப்லெட் போட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு போய் பேசிட்டு இருக்காங்க. அப்போவுமே காவேரி வந்துட்டு ஒரு மாதிரியே பார்த்துட்டு இருக்கதை பார்த்துட்டு என்னக்கா ஏன் அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. இல்லை நீ எதையாவது மறைக்கிறியா சிந்து அப்படின்றாங்க. என்னக்கா நான் என்ன மறைக்க போகிறேன் உங்ககிட்ட அப்படின்றாங்க. சரி அப்பாவுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் நீ சொல்லு பார்க்கலாம் அப்படின்னோடனே, அப்பாவுக்கு என்ன பிடிக்கும்னா எதை கேட்குறீங்கக்கா அப்படின்றாங்க. இல்லை சும்மா ஜென்ரலாக சொல்லேன், அப்பாவுக்கு இப்போது அப்பாவுக்கு வந்து என்னெல்லாம் பிடிக்கும்னு என்ன கேட்டால் அப்பாவுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே நான் சொல்லுவேன். அந்த மாதிரி எங்கள் கூட இருந்ததை விட உங்கள் கூட தானே அதிகமாக இருந்திருக்காங்க, அதனால உனக்கு தெரியும் தானே, நீ சொல்லு பார்க்கலாம், நான் நினைக்கிறதும் நீ நினைக்கிறதும் கரெக்டானு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து போட்டு வாங்குறாங்க. இந்த இடத்துல சிந்து வந்து சந்தானம்க்கு பிடிச்சதா சொல்கிற எல்லாமே தப்பு தப்பாக சொல்கிறாங்க. அந்த இடத்துலையுமே காவேரிக்கு சந்தேகம் வருது. அப்படியா, ஆனால் அப்பா இதெல்லாம் என்கிட்ட பிடிக்காதுன்னு சொல்லுவார், நாங்கள் வீட்டுக்கு வரும்போது அதெல்லாம் செஞ்சு அப்பா சாப்பிடவே மாட்டார், இதில் விட அப்பாவுக்கு பிடிக்காத எதையுமே அப்பா வரும்போது நாங்கள் செய்யவே மாட்டோம், அது எங்களுக்கு பிடிச்சிருந்ததாகவே இருந்தாலும் அப்பா வந்து இருக்கிறது கொஞ்ச நாள் தான் சொல்லிட்டு அதெல்லாம் நாங்கள் செய்யவே மாட்டோம், ஆனால் நீ என்ன மாற்றி சொல்லிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. அக்கா எனக்கெல்லாம் சரியாக தெரியாதுக்கா, அம்மா தானே அப்பாவுக்கு சமைச்சு கொடுப்பாங்க, நான் அதை பற்றி எதுவும் கண்டுக்க மாட்டேன்க்கா பெருசா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அப்படி அப்படி நகர்ந்து போயிடுறாங்க. இதையுமே வந்துட்டு காவேரி நோட் பண்ணிட்டே இருந்துட்டு கரெக்டாக விஜய் கிட்ட வந்துட்டு நைட் அவர் ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறமா இப்போ விஜய் கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க இன்னைக்கு என்ன விஷயம் நடந்துச்சு தெரியுமா அப்படின்றாங்க. ஏன் காவேரி என்ன நடந்துச்சு, கிருஷ்ணா பற்றி ஏதாவது தெரிஞ்சுதா, நீ ஏதாவது நோட்டீஸ் பண்ணியா அப்படின்றாங்க. கிருஷ்ணாவை பற்றி நான் பார்க்கலங்க, இருங்க உங்ககிட்ட நான் ஒன்று காட்டுறேன், அதை பார்த்தா உங்களுக்கே புரியும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டு அந்த சர்டிஃபிகேட் ரூமில் வச்சிருக்கதை எடுத்துகிட்டு போய் இப்போ காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே விஜய்க்கு என்ன காவேரி இது அப்படின்றாங்க. நீங்கள் வாங்கி பாருங்களேன் உங்களுக்கே தெரியும் அப்படின்னோடனே வாங்கி பார்த்தா அங்கே வந்துட்டு சென்னையில் தான் வந்து சிந்து படிச்சிருக்காங்க, அதுவும் ஆர்ட்ஸ் தான் பண்ணியிருக்காங்க, பிஎஸ்சி நர்சிங்லாம் எதுவுமே பண்ணலை. அதுக்கு கீழே பார்த்தா சிந்துவோட அப்பான்னு பார்க்கும்போது அங்கே வந்து சந்தானமோட பேரே இல்லை, வேற ஒருத்தவங்க பேர் இருக்குது. இதை பார்த்த உடனே விஜய்க்கே ஷாக் ஆகுது. பாத்தியா காவேரி, நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு அப்படிங்கிறாங்க. ஏங்க இதுங்க எவ்வளோ பெரிய ஃபோர்ஜரி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இதுக்கெல்லாம் காரணம் அந்த பசுபதியாக தாங்க இருக்கணும் அப்படின்றாங்க.
இல்லை காவேரி, எனக்கு அந்த டவுட் ஏற்கனவே வந்துருச்சு. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் ஒரு அலிகேஷன் அப்படிங்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியல. மாமா மேலே போய் இப்படி ஒரு இதை சொல்லியிருக்காங்களே, ஆனால் நீங்களாம் எப்படி இதை நம்புனீங்க? நீங்களாவது ஒரு ஸ்டாண்டில் இருந்திருக்க வேணாமா அப்படின்னு சொல்லி விஜய் கேட்குறாரு. ரொம்ப ரொம்ப சாரிங்க அப்படிங்கிறாங்க. காவேரி, நீ சாரி கேட்க வேண்டியது ஏன் கிட்ட இல்லை. உங்கள் அப்பா உங்களை விட்டு போனாலும் எங்கேயாவது இருந்து உங்களை பார்த்துட்டு இருப்பாரு, நீ தானே அடிக்கடி சொல்லுவ. அப்படி அவர் எங்கேயாவது இருந்து உன்னை பார்த்துட்டு இருந்தாருன்னா நீங்கள் எல்லாருமே தப்பே பண்ணாத ஒரு மனுஷனை வந்து இந்த மாதிரி நீங்கள் நம்பிட்டு அவரை என்னென்னலாம் பேசுனீங்க. இதோ சாரதாத்தை அவர் ஃபோட்டோவெல்லாம் தூக்கி போட்டு உடைச்சாங்க. அப்போது அவர் ஆத்மா எங்கேயாவது இருந்து பார்த்ததுன்னா கண்டிப்பாக வருத்தப்பட்டிருக்கும் தானே. அப்போது அவர் உங்களை பார்த்துக்கிட்டது எல்லாமே வந்துட்டு பொய்ங்கிற மாதிரி தானே ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஐயோ ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணிட்டோங்க இந்த விஷயத்தை பற்றி அப்படிங்கிறாங்க. சரி விடு காவேரி, இதனால நீ ஃபீல் பண்ணாத. திடீர்னு ஒரு ஃபேமிலி வந்து இந்த மாதிரிலாம் சொல்லும்போது இன்ஃபேக்ட் நானுமே நம்ப தான் செஞ்சேன். வேறு என்ன பண்ணுறது, ஏன்னா நீங்களுமே சொல்கிறீங்க அவங்களுக்கு எல்லாமே கொண்டு வந்திருக்காங்கங்கும்போது அந்த சுச்சுவேஷன் எப்படி நமக்கு ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல. அப்படி விடாமல் கேப் விடாமல் திரும்ப திரும்ப வந்து தொல்லை பண்ணுறாங்க. அப்புறம் அத்தை வேறு இந்த மாதிரி சூசைட் அட்டம்ப்ட் இந்த மாதிரிலாம் இருக்கும்போது யாரெல்லாமே நம்மளால் யோசிக்கவே அங்கே டைம் இல்லை காவேரி அப்படிங்கிறாங்க. கரெக்டு தாங்க, இருந்தாலும் நம்ம கொஞ்சம் யோசிச்சிருக்கலாங்க அப்படிங்கிறாங்க. சரி விடு, பரவாயில்ல விடு, கொஞ்ச நாள் தானே இருந்திருக்காங்க, அப்படி ஒன்றும் பெரிய அளவுக்கு நமக்கு பாதிப்பு இல்லை. இருந்தாலும் இதுக்கு மேலே எந்த பாதிப்பும் வராத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும், எதுக்கும் சிந்து மேலேயும் ஒரு கண்ணாவே இருக்கணும் அப்படின்றாங்க. ஏங்க அவள் நர்சிங்கை முடிக்கலங்க, அவளை போய் நம்ம பாட்டியை பார்த்துக்க சொல்லி அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோமே அப்படின்றாங்க. சரி சரி விடு, நான் அதை பற்றி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காவேரி கிட்ட கேட்குறாரு, ஏன் காவேரி இந்த விஷயம் அத்தைக்கு தெரியுமா அப்படின்றாங்க. ஆ தெரியுங்க, அம்மாவும் தான் கூட உட்காந்துருந்தாங்க அப்படிங்கும்போது இந்த சர்டிஃபிகேட்டில் இருக்க எல்லா டீட்டெயில்ஸும் நீ அத்தைக்கிட்ட சொல்லிட்டியா அப்படின்றாங்க. இல்லைங்க, அவள் ஆர்ட்ஸ் படிச்சிருக்காங்கிறத பார்த்துட்டு ஆர்ட்ஸ்னால் என்னன்னு கேட்டாங்க, இதையே கங்காக்கா தான் பார்த்து என்கிட்ட சொன்னா, அதை பற்றி மட்டும்தான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இந்த அப்பா பேர் மாறி இருக்கிறதெல்லாம் எதுவும் நீ இன்ன வரைக்கும் சொல்லலை அப்படின்றாங்க. இல்லைங்க எதுவும் சொல்லலை அப்படின்றாங்க. சரி நீ இப்போதைக்கு கொஞ்சம் அமைதியாகவே இரு, இந்த விஷயம் இப்போ அத்தைக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்போ என் புருஷன் மேலே நீங்கள் தப்பாக பழி போட்டிங்களேன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, அவங்க கொஞ்சம் சுதாரிப்பாக இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால அவங்கள வந்து நம்ம ஃபுல்லாக மைனூட்டாக வாட்ச் பண்ணி அவங்க எதுக்காக வந்திருக்காங்க, எங்கேருந்து வந்திருக்காங்கங்கிறது நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக ஒரு ப்ரூஃப் கிடைக்கிற வரைக்கும் நம்ம வந்துட்டு எதுவுமே பண்ணக்கூடாது. அத்தைக்கு தெரிஞ்சால் அவசரப்பட்டுருவாங்க, அதனால அத்தைக்கு தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் வந்து காவேரி கிட்ட சொல்லிடுறாரு. ஸோ ஒரு வழியாக இந்த மூலமாவது அவங்களுக்கு தெரிய வந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம அடுத்து வரப்போகிற அப்கமிங் எபிசோட்ஸில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான கதைக்களம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதை லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.